படி ஏற தெரியலையா? சிலுக்கு ஏறு. என்ன சிலுக்கு? வா வா வா. ஏற முடியலையா? இல்லை என்ன வேணும் உனக்கு? சிலுக்கு வான்றேன். வா, ஓடியா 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 ஓடி ஓடி ஓடியா. வா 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 வாங்க. சாரில் நின்றுருக்க. ஓடியா ஓடியா வாங்க. போய் ஒரு முன் பசிக்கு எதுவா சாப்பிடுவோம். ஓடி ஓடி வா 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 வா. வெளியே வாங்க. வெளியே வந்து நல்லா நின்றுச்சு. சாணியை போடுங்க ரெண்டு. வா வா நட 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 கூட்டத்தோட போ. இப்போ தான் கொஞ்சம் சும்மா வெறிச்சிருக்கு நல்லா. நண்டே இன்னைக்கு அம்மா தண்ணி குடிக்க மாட்டா. நண்டு பாரு, பசி தாங்காமல் நிற்காமல் போகிறேன். முதல்ல உருண்டு கொடுப்பாங்க. இப்பெல்லாம் உருண்டு கொடுக்க மாட்டேங்க. ஓட்டம் நிற்கி பயவில் நில்லுங்கடா. இன்னைக்கு வேறு பக்கம் போய் நில்லுங்க. அந்த இடத்துல நில்லுங்க. மூலி நின்றி இங்கே வரீங்க. காதி ஓடுங்கடா. நேற்று மரம் நல்லா நேற்று அவனுங்களே இப்போ மரமே சாஞ்சு கிடக்கு. அதை வெட்டி போட்டாங்க அந்த முள். போ பிறக்குங்க. கண்டிப்பாக நெற்று கிடக்கு. அந்த அங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. நெத்த பிறக்குங்க. பசிக்கு ஏதாவது ஆனால் சளி பிடிக்கும். இருந்தாலும் ஏதாவது தின்னுங்க. ஓடியா ஓடியா ஒன்று சேருங்க. ரெண்டு குரூப்பாக பிரிச்சுறாங்க. இந்தா இந்தா இங்கே இருக்கோர் இங்கிட்டு இருக்கோரா. அடா இருக்கீங்களா? மோனிக்கா பாரு சரியான இடத்த வச்சிருக்கா. தான் நல்ல இடம். இந்தா இந்தா ஈரமாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்தா இந்தா நண்டே தூக்கி போடுவா. கேச்சு பிடி. பாரு மண்ணுக்குள்ள விழுகாம தான் இருக்கு. ஓடியா ஓடி ஓடியா திண்டுக்க. எம்புட்டு தின்னுமா திண்டுக்க. ஓட்ட ஓட்ட. இந்தா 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 தின்னு தின்னு. ஆளுக்கு ஒரு பக்கம் போய் தின்னுங்கடா. எம்புட்டு கிடக்க நெத்து இதை விட்டுட்டு. இந்திரா செல்வா இந்த விழுகுறா விழுகுறா உங்களை விழுகுறா எடுக்கிறா எடுத்து தின்னுங்கடாடா. எங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிறாங்க. பசிக்கு எதாவது விட்டு விளாசுங்க. இந்த அடுத்துக்கு வந்துடா. இந்த எடுத்துட்டு ஆளுக்குன்னு இந்த தட்டி விட்றேன். கீழே விழுகுது கீழே விழுகுது கீழே விழுகுது. நல்லா முத்துனதாக விழுகுது. இறைக்க விரைக்க கிடைக்காது. போனால் கிடைக்காது. பொழுது போனால் வராது. வாத்துக்கு அப்புறம் நல்லா திண்டுக்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். மணியை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகி போச்சுங்க. காரணம் கேட்டிங்கன்னா விடாம சாரம் விழுந்துக்கிட்டே இருக்கு. பத்து நிமிஷத்துக்கு ஒரு கேப்பு, அப்புறம் திருப்பி விழுக நிற்கல. லேட்டாக பற்றிக்கு வந்து நேற்று நல்லா தோட்டத்தில் மேய்ச்சிட்டு அதனால் கொஞ்சம் லேட்டாகவே பசி கொடுக்கல பையங்களுக்கு. லேட்டாக பற்றிக்கு வந்து தோட்டத்தை கொஞ்சம் நேரம் கம்மாக்குள்ளே விட்டுட்டு அப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே மழை, ரெண்டு மணிக்கு மேலே மேப்பில் மழை காட்டுது. கரெக்டாக நம்ம தோட்டத்துக்கு போயிடணும். அங்கிட்டு போய் நல்லா மேட்சாக இருக்குது. வாங்க நம்ம இங்கிட்டே ஒரு சுத்த விட்டு போவோம். பாபி எதாவது பிச்சு தின்னு, ஈரமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இப்போதைக்கு இதான் இது இந்த கொடியை கடிக்கிற நண்டு அப்படிங்க. பசிக்கு எதுவும் பார்க்கக்கூடாது, ருசி தேடக்கூடாது. நல்ல புள்ள மோனிக்கா பரவாயில்லையே, கொடியை கடி அடிக்க நல்லா ஒரு படி நல்லா தின்னுக்க. நேற்று இது ஃபுல்லாக சரியான முள்ளாக இருந்துச்சு. புட்டிங்க எரிஞ்சிட்டாங்க. ஒரு அப்படியே ஒரு சுத்தமாயிருச்சு. நல்லா ஏகப்பட்ட நெத்து இதெல்லாம் அங்கே கிடந்துச்சு. டெய்லியும் திம்பாங்க. இந்த ஆள் தின்ட்டு போகிறாங்க. இந்த இடமே சுத்தமாயிரும். அடுத்த வருஷம் ஏன் அடுத்த வருஷம் என்ன இன்னும் ஒரு ஒரு மாதம் மழை வந்துச்சுன்னா இந்த இடத்துல நல்லா புல் முளைச்சிருங்க. இந்த இடத்துலலாம் இதெல்லாம் வெட்டி எடுத்து சுத்தமாக்கிடுவாங்க. இங்கே பாரு வேறு இத்தாடி ஆத்தா சிம்மக்கருவில் வேறு எவ்வளோ தூரம் இருக்குங்க. என்னமோ ஆலமரம் வேணுங்க. எனக்கா சல்லி வேறா இருக்குது. எவ்வளோ பெருசு. நல்லா பொறுமையாக திண்டு ரெண்டு கொடி கொடியை தின்னுங்க. கருவச்சி இந்தா இந்தா கருவச்சி இங்கே வர்றீ. இந்தா நல்லா நெத்திரி. இந்தா கருவச்சி அவ கண்டுக்கிறான் போகிற பையன் உள்ள. இங்கே வரு நெத்த பாரு. ஒன்று நல்லா தின்ட்டு அதுக்குள்ளே வெறுத்து போச்சா? இங்கே வர்ற கோச்சே கோச்சே இற க கருவாச்சி கொடுப்போம். இந்தா கருவாச்சி ரெண்டு பேர்த்து இங்கே வர்றேன். உனக்கு வேணுமா நெத்து? வாடியே இந்த எடுத்துக்க. ஆளுக்கு ஒன்று உனக்கு ஒன்று எடுத்துக்க. இந்த ரெண்டு பேர்த்து நீ ஒன்று திண்டுக்க.
தின்னுங்க, மோந்து பார்க்கக்கூடாது. ஆ அதான் நல்ல பிள்ளைங்க, எதுவாக தின்னணும். இந்தா லீசா, என்ன உனக்கு நீ கேட்க மாட்டேறாங்க. இந்திரா கோச்சை நீ எந்திரா, எவனும் தொட்டு பார்க்க மாட்டேறாங்க. சரிங்க நான் வர்றேன், யாருக்குன்னா எடுத்துங்க. சாரா அங்கிட்டு தேனி திண்டுக்கல் பக்கம் நல்லா மழை பெய்யும்னு நினைக்கிறேன். எங்கிட்டே சாரா கட்டுதுன்னா அப்போ அங்கிட்டு பாருங்க, விடாத சாரா சாரா விழுந்தே ஈரமாகி தண்ணி பள்ளம் பள்ளத்தில் இருக்க அளவுக்கு வந்துருச்சுங்க. அப்போ பார்த்துக்குங்க. அப்போ அங்கிட்டு எப்படி ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க தேனி திண்டுக்கல் கோயம்புத்தூர் ஏரியா ஃபுல்லாக. அப்போ எங்கிட்டலாம் சொல்ல முடியாது. நல்ல மழை பெஞ்சாலும் பெய்யலாம். சாயந்தரம் நல்லா இடி மின்னல் மழை சொல்லியிருக்காங்க நம்ம ஏரியாவுக்கு மதுரைக்கு. பேஞ்சாலும் சரி பெய்யாட்டியும் சரி முடிஞ்சளவுக்கு நம்மளோட வேலை நம்ம பசங்களோட டேங்கை ஃபுல் பண்ணி சீக்கிரம். பொறுமை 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 வா. முள்ளுடி சரியான முள், ஈர முள் குத்துச்சுன்னா அப்படித்தான் பேட்டே பார்த்துப்போ பேட்டே. காலு ஃபுல்லாக ஒரே எப்பயே சேராயிருச்சு. இப்பயே என்ன வயக்காடு போகல, வயக்காடுலாம் போனோம்னா அங்கே அதை விட இருக்குமே, சேராக இருக்குமே. இல்லைங்க எதுக்கு அவசரம்? எங்கே அந்த பய புள்ள நம்ம மொசக்குட்டி நெத்தி போட்டு த இப்போ ஒருத்தி காதம்மா காதம்மாலாம் ஜூலி மேமா ஒடியாடுற ஆளுங்க. இன்னும் பாதி வேற காணும். இல்லை வரட்டு பலூன்லாம் வர்றேன்னா முக்கால்வாசி வேறு. ரொம்ப வயக்காடு போய் ரெண்டு கொடி தான் கடிக்கணும் இன்றைக்கி. தர வச்சு இந்த கெரா கூட கடிக்க மாட்டேன். கெராவே ரொம்ப நனைஞ்சு வச்சுங்க. அவ்வளோ ஈரப்பதமாக இருக்குங்க பாருங்க, அம்புட்டு ஈரப்பதமாக இருக்குது. இன்றைக்கி மூணு பேர் லீவுங்க. யார் யாருன்னா நம்ம குட்டியம்மா, அது போக நம்ம ரெட்டச்சொல்லி, அவெல்லாம் மொத்தம் மழைக்கு தாங்க மாட்டா. ஏற்கனவே உசுறு இல்லாமல் இருந்தப்போ தான் உசுரே பிடிக்கிறா. அது போக நம்ம முத்தழகு, நம்ம குட்டியம்மா நேற்றே வெளியில் பார்த்துருக்க மாட்டேங்க. அவள் நேற்றே அவளுக்கு வீட்டில் நிப்பாட்டிட்டு கால் முள்ளு குத்தி அவள் மொத்தம் கால் ஊண்ட மாட்டேன்றா. இவ ஒரு இவளுக்கு ஒரு ரெண்டு வார்த்தையும் மழைக்காக நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஏன்னா மழை சொல்ல முடியாது, அவளுக்கு மதியம் திருப்பி பிடிச்சிருக்கோம். மற்றதெல்லாம் தாங்கிடும், அது தாங்காது அது ரெண்டும். ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு லீ லீவை கொடுத்து இந்த சவுண்டில் இருக்கிற கூவா கொலை அதை பிடுங்கி போட்டிருக்கேன். அதனால் அதவே கடிச்சிக்கிட்டு வீட்டில் இருக்க நல்லா இருக்காங்க. இவங்களை போய் வயக்காடை போய் நேராக வேறு எங்கேயும் போகக்கூடாது. பலூன் வந்துட்டாளா அவ்வளோதான், எல்லாம் வந்துட்டாங்க. பலூனு நண்டு எல்லாம் வந்துருச்சு. ஓடி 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 வாங்க, யாரும் மிஸ் ஆயிடாதீங்க. நேராக வயக்காடு போனால் தான் கொடி இருக்குது, வேறு எங்கேயுமே கடிக்க மாட்டாங்க. இங்கெல்லாம் சான்ஸே இல்லை, இங்கே குனிய மாட்டாங்க. இப்போ தாங்க லைட்டாக வெள்ளையாக தெரியுதா? இப்போ தாங்க வெறிக்குது கொஞ்சமாக மேகம். கொஞ்சமாக கொஞ்சம் வெயில் அடித்தா நல்லா இருக்குன்னா வெயில் அடிக்காதுங்க எனக்கு தெரிஞ்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒரே அடப்பாக இருந்துச்சு. இப்போ தான் லைட்டாக குறைஞ்சிட்டு அங்கிட்டு கொஞ்சம் வெறிச்சிச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? இப்போயே உஷாராகிங்க. அடமழை இப்போயே கோடமழையே லைட்டாக அப்படியே ஒரு புல்லாக பிடிச்சிச்சு. அடமழைலாம் ரெடியாக இருந்துக்குங்கடா. பிடிச்சா ஒரே பிடி. கார்த்திகை மாதத்தெல்லாம் பிடிச்சுன்னா விடாதுங்க. அப்படியே அவர் இருபத்தி நாலு மணி நேரம் விடாமல் சாரெலாம் விழுந்துருங்க. அது மோசமான மழைங்க. இதாவது கேப்பு விடுது, அது கேப்புன்ற சோழியே கிடையாது. வயக்காட்டில் நல்ல ஈரம் கிடக்குங்க, பார்த்தாலே தெரியுது. நல்லா கொஞ்சம் அளவுக்கு கால் மிதிக்கிற அளவுக்கு நல்ல ஈரம், பரவாயில்ல. இந்த ஈரப்பதம் தான் இந்த கோரப்புல் இந்த அருகு கொஞ்சம் கொஞ்சம் உசுறு பிடிச்சிக்கிறோம். அப்புறம் ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் எங்கிட்ட பொழுது ஓட்டிக்கலாம். வா வா ரெண்டு குரூப் வந்துட்டாங்க. இது ஒரு குரூப் சேர்த்துக்கிறாங்க, இவங்க ஒரு இலவட்டம் ஒரு குரூப்பு, அதெல்லாம் பெரிய கூட்டம் பிரிச்சுக்கிறாங்க. டெய்லி இப்படி தாங்க புரிஞ்சுக்கிறாங்க, ஒன்றும் சேர மாட்டேன்றாங்க. ஏன்டே தெரில. உங்களுக்கு ஏதோ வாய்க்கா தகராறு இருக்கு அவ்வளோ பயவலிக்க. நேரம் அப்படியே போங்க, முழுக்குள்ள போ. ஓடியா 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 தா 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 போ போ உள்ளே போ. அதான் நெத்து கிடக்கு. இந்த நம்ம பிளாக் சாமி பிறக்கிறேன் பாரு. கருப்பு நல்லா பொறுப்பாக இருக்கடா, பரவாயில்லடா, நல்லா தின்றா தின்றா உள்ளே கிடக்கடா. ஆனால் என்ன ஈரணத்து இந்த வாட்டி தொட மாட்டாங்க, ஓட்டமாக தான் இருக்க போகிறாங்க. புல்லெல்லாம் ஈரமாக இருக்குங்க, தண்ணி ஈரமாக இருக்குது. இன்றைக்கி எதுவும் தொட நிற்க மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு நேராக போயிடுவோம், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நான் தான் நினச்சேன். அங்கிட்டு தான் பிளானு, அப்படியே மாற்றிட்டேன். ஏன்னா ரொம்ப அந்த புல்லில் தண்ணியாக இருக்கும். அந்த மிளகா செடியை போட்டு ஒடிச்சு மிதித்து நகட்டி வாங்கி தரமச்ச மேய மாட்டாங்க. அதுக்காக தான் சரி ஒரே ஒரு ரெண்டு மணிக்கு மேலே போய்க்கிருவோம், அது வரைக்கும் இங்கே சுற்ற விடுவோம். கொஞ்சம் காற்றடிக்கும் போது தண்ணியெல்லாம் கீழே விழுந்துடும். அப்புறம் போனால் நல்லா மேய்வாங்க. வேலி மசாலா விட்டுருவேன், கொஞ்ச நேரம் மேய்வாங்க. அப்படியே அந்த மிளகா செடியில் விட்டுருவேன். இருந்தாலும் ரொம்ப உரைக்கும். அதனால் வெயில் அடிக்கிறதில்ல, அதனால் ஒன்றும் செய்யலைங்க. நேற்றுலாம் விட்டேன், எதுவுமே செய்யலை. ஆடுக நல்லா மேய்ஞ்சாங்க. தரமச்சம் நம்ம தோட்டத்தில் நல்லா இருக்குங்க. கருவாச்சி என்னன்னு தெரில, நம்ம கருவாச்சி நேற்று ஒரு மதியத்துலேருந்து மேயலை. அப்புறம் தோட்டத்தில் வேலி மசாலா விட்டேன். அப்புறம் கடிச்சு கடிச்சு மேய்ச்சா என்னன்னு தெரிலங்க. ஒன்றுக்கு ஒன்று ஆடு கீடு முட்டி பிடிச்சோன்னு பயம் வர என்னன்னே தெரிலங்க. திடீர்னு ஆடு எல்லாமே ஒரு மாதிரி குன்னிக்கிட்டே இருக்குது. ரெடியே என்ன தண்ணி குடிக்க பார்ப்பியா? நீ வீட்டிலே குடிக்க மாட்டேங்க. தண்ணி இருந்துச்சு விட்டு மழை பெஞ்சிருக்கு, விடிய விடிய மழை பெஞ்சிருக்கு. ஒரு கூறுகட்ட மழை. இந்த பள்ளத்தில் தண்ணி நிறைய மழை இல்லை, பெய்யவே இல்லைங்க. ஒரு பள்ளத்தில் கொஞ்சமாக தண்ணி இருக்குன்னு பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. பெஞ்சா ரெண்டு மூணு நாளைக்கு ஆடு மாடு குடிச்சிக்கிறோம். ஒத்த போட்டுலையே அங்கே இல்லைடா, ஒன்றும் தண்ணி இல்லை. திரும்ப எதுக்கு இப்படி நிற்கிறீங்க? ஆ என்ன வேண்டுதலா? வந்ததே லேட்டு, இங்கேயும் வந்து உண்ணா வர்ற மாதிரி நின்றுக்கிறீங்க. ரெண்டு கொடி கிடியை அப்படியாவது கடிக்காமல் இந்த ஒரு முள் தான் நல்லா கொடிக்கிட்டே இருக்குது. கைப்பாலுக்கு இந்த ரெண்டு மேட்டை பார்க்காம அவளுக்கு மனசாராது. அதில் கூட ஒன்றும் இல்லை. இதில் கொஞ்சம் வேப்ப குலை இருக்குது. இருந்தாலும் இங்கிட்டே ரவுண்டு அடிப்போம், எல்லாத்தையும் ஒன்றா கூப்பிட்ருவோம். நிற்க மாட்டேன்றாங்க. ஓடியதா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. போய் ஒரு மேட்டில் ஒரு சுற்று சுற்றினாத்தே நீங்கள் நல்லா குனிஞ்சு மேய்வீங்க. தப்பு தப்பு பையப்பல ஆத்தே சென குட்டிலாம் பையாப்பழ தப்புங்கடி. ஆத்தரி ஆத்தா இவ்வளோ கேட்பாளா யார்? ரெண்டு பேத்தி எல்லாம் தவறாய் அப்படி அப்படி இருக்குண்ணா. அப்படி தப்புங்க மலிச்சு அப்படி அப்படி ஆத்தே சொல்லி வச்ச மாதிரி செம்பு எடுத்தவர் ஆட்டி ஆடி ஆடி சொல்லி வச்ச மாதிரி தவறாங்க. பார்த்து வனமரம் பொறுமை பொறுமை. ஹா ஹா பாரு ஆத்தே கருத்து பணம் பார்த்துட்டு ஆக நம்மளால முடியாதா? வயசான காலத்தில் இருக்கிறா சித்தி பேர் போகிறா. பார்த்து பார்த்து கருவாச்சே நேற்று மொத்தம் முடியாப்புல இருந்தா ஓய் அப்படி தவிடா நீ தாண்டா ஆட்டி ஆறு ஆறு நம்ம டைனோசெல்லாம் சொல்ல முடியுமா? அப்படி அடுத்து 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 வா. யார் அப்போ கீழே இறங்கிட்டா? அப்போ அப்படிலாம் தவ மாட்டா பயவில். அது யார் நம்ம பேட்டு பலூனு ஆச்சி கருப்பு நீ தவு புளிய மரம் தோ அப்படி அட்டி நம்ம யாரு பேய் இந்த போதும் இங்கே ஒன்று பெண் குயினே நல்லா தவிட்டடி. ஆத்தே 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 இல்லை சொல்லு. இந்த சின்ன வளச்சே நீ பொறுமையாக தவிடி. நடையா பாரு, பொறுமையா வா. என்ன அவசரம்? லொடுக்கு பாண்டி எனக்கா நடையா பாரு. ஆத்தே தவிடுவியா? வேணாம் வேணாம், எதுக்கு ரிஸ்க்கு, நம்ம பொறுமையாக போய்க்கிறோன்ற. தெனா விடுத்த போமா இவன் தவ மாட்டான். தவற அளவுக்கு இதோ தவிட்டாங்க. ஆ அப்படி அவ்வளோதான். எல்லாம் வந்துட்டாங்களே, நின்று தின்னுங்க. யாருமே இல்லை. இந்த கிணறு தண்ணி இறங்கி குடிக்கிற மாதிரி இருக்குங்க. இறங்கி குடித்தாலும் குடிச்சிருவாங்க. ஆனால் தண்ணி ரொம்ப மோசமாக இருக்குங்க. எந்தோ லைட்டாக மழை பெய்யறனால கொஞ்சம் அந்த பாசம் மாறிடுச்சு. ஆனால் இறங்கி குடித்தா குடிக்கலாம். அந்த குடிக்க இறட்ட ரெட்டை இறங்குனா பார்த்தியா, இறங்கி அழகாக போய் நின்று குடிக்கலாம். வேணாம் எதுக்கு ரிஸ்க்கு. பார்த்து சுற்றி இருக்க நல்லா கொடி கொடியாக நல்லா மேய்ங்க. வேப்பங்கொலையெல்லாம் நிறையா இருக்குது. திங்கலாம் அவங்க நின்ற வாணிக்கு அப்படியே புதுசாக கேட்குறாங்க. நல்லா இருக்கிற பசிக்கு தின்னுவாங்களா? நிறையா இருக்குது. நல்லா எக்க எக்கு போடவே தேவையில்லைங்க. நல்லா வளர்ந்துச்சு இந்த மாதிரி. ஓடிய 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 தின்னு நல்லா வேப்பங்குலை இருக்குது. ஓடிய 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 நீஸ் குட்டி அமுக்கு தே பனை மரம் அமுக்கூடிய ஒரு அமுக்கு அமுக்குன்னா நல்லா தின்றவங்க. எக்கு போடுற அவ்வளோதான் வளைக்க முடியாது, இதுக்கு மேலே வளைக்க முடியல. ஏய் இது கத்திக்கிருக்கே இப்போ தானே சொன்னேன் போயிட்டு வரேன். ஏ ஏறு மேலே என்ன பண்ணுற? படி ஏற தெரியலையா? சிலுக்கு ஏறு. ஆ ஒன்றும் செய்யாது ஏறு. ஆ இங்கே வந்து நின்றுக்கிட்டு கத்திக்கிருக்காங்க. என்னடா கத்துறான்னு பார்க்குறேன். ஏறு. தண்ணி தாக அடிக்குதா? அப்போ டைப் ஒரு டைவை போடு. ஆ சரி.
தவ போறியா? ஏறு மேலன்ற தண்ணி தாக அடிக்கிட்ட போய் குடி. அப்போ இந்த இருக்குல்ல பக்கத்துலான இருக்கு, இந்த இருக்குல்ல வர்ற சிலுக்கு. ஆ ஆ நல்லா வருவா சிலுக்கு. என்ன சிலுக்கு? வா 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 ஓடியா வா. என்னாச்சு? ஏற முடியலையா? இல்லை என்ன வேணும் உனக்கு? என்ன அதிசயமாக இருக்குது, அங்கிட்டு ஏறவும் மாட்டேன்ற. வா ஓடியா வா. எப்படி இறங்குன? ஏறாம ஏறு வா. வா சே வா வா வா. ஏற முடியலையா? ஆ சரி வா, நான் நிற்கிறேன் வா. ஓடியா ஓடியா. ஏ சிலுக்கு வான்றேன் வா. ஓடியா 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 ஓடி ஓடி ஓடியா. கிணத்துக்குள்ளே செருப்போடு இறங்கக்கூடாது. வா மேலே வா, நானும் செருப்போடு இறங்குறேன். வா வா மேலே வா, ஏறு. பையன் உள்ள பயந்துக்கிட்டு ஏற மாட்டேன். ஏறு மேலே ஏறு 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 ஏறு. பர்றா நான் விட்டு போகிறேன். து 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 ஏறு மேலே பர்றா. என்னங்கடா அதிசயமாக இருக்கு. என்ன தண்ணி குடிக்கணும்னா குடி, தண்ணி குடிச்சிட்டா நான் விட்டு போகிறேன். நான் போகிறேன் போகிறேன். ஓடியா ஓடியா. கோகோ கத்திரி கத்தி கூப்பிடு வா. பாடுறா அங்கே அடம் பிடிச்சிக்கிருக்கா. ஏற தெரியலையா? ஏன் ஆத்தே ஓச்சு போ, ஆத்தே விட்டு போகிறேன். வாங்க எல்லாம் வாங்க. மூணு ஓடி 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 இந்தா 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 வாங்க போ. ஓடி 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 இந்தா கோகோ. ஓட கழுத்தில் சிக்கிச்சா என்னடான்னு பார்க்குறேன். இவன் இதுக்கு தான் கத்துறாளா? என்னாச்சு கழுத்தில் சிக்கிட்டியா? எப்படி தாண்டி வந்து சேர்றீங்க? எப்படி சிக்கிக்க ஒரு கழுத்து இருக்கிற அளவுக்கு ஆத்திரே தான். இரு வார இரு வார. ஆ போடி போடி எங்கிட்டு போடி. அவ ஒருத்தி கத்திக்கிருக்கா. ஓடி ஓடி நீ கடை கத்தி. என்ன சிலுக்கு என்ன பண்ணுற நீ? எனக்கு ஒன்றும் புரியல. ஏற தெரியலையா? இல்லை தூக்கணுமா? வந்து தூக்குவா. அத்தே அதிசயமாக இருக்குங்க, வர மாட்டேன்றா. பாரு அங்கனே நின்றுக்கு இருக்கா. சிலுக்கை விட்டு போப்புறேன் பாரு. போவா. சரி போகிறேன் போகிறேன். பயப்புள்ள வரமாட்டேன்றாங்க. கத்திக்கிட்டு அங்கனே நின்று தான் ஒரு ஒரு கீழே இறக்க வர்றா. தண்ணி குடிச்சிட்டா பயப்புள்ள. தண்ணியெலாம் நல்லா எட்டுற அளவுக்கு இருக்குது. ஒரு திருப்பி ஏற முடியல. அவ்வளோ ஏற தெரியலையா? இல்லை பயப்புள்ள கூப்பிட்றா. அங்கே ஒருத்தி கிணத்துக்குள்ளே கத்திக்கிருக்கா. நீங்கள் வாடு விழுந்தடிச்சு ஓடுறீங்க, நில்லுங்க. அவளை கூட்டுக்கு வரணும். மட்டியா சிலுக்கு பரவாயில்ல வந்துட்டேன். நான் கூட விட்டுட்டு போயிடுவேன் நினச்சேன். பயப்புள்ள இறங்கிட்டு ஏற தெரில. சிலுக்கு என்னாச்சு? இந்தா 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 பய உள்ள. இதெல்லாம் எதுக்கு தேவை அவனுக்கு? நம்ம வாடுக்கு மேலே நிற்காம ஒரு எங்கிட்டோ எக்கு போட்டு அமுக்கி தின்ட்டாங்க ஒரு வேப்ப மரத்தை. எல்லாம் திண்டுக்க முத்துன கொலை என்ன டைனஸ் வேணாமா போதுமா? தின்ற அளவுக்கு திண்டுக்க. அவங்க எல்லாம் அங்கே போய் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. ஓடியா ஓடியா வெளியே ஓடியா பாபி ஓடியா. அந்த அக்கவர் எங்கள் பாரு, நல்லா வேப்ப கொலை இருக்கு முத்தின கொலை. தின்றா நீலாம் நீலாம் தின்றா தான் அந்த முடியெல்லாம் உதிரு வேற. இப்போ லைட்டாக ஊந்துருக்கு. தின்னு. அவர் வேப்பங்களை கடிக்க யோசிக்கிறாங்க. அவங்கெல்லாம் பிரித்து மேய்கிறாங்க. Mister penguin what are you doing? வா பென்கோயின் என்ன வரலையா? இந்தா இருக்காங்க இந்த குட்டி இந்த குருவியே தாங்க. நேற்று இருந்த இந்த குருவி தாங்க. ஒரு மூணு குருவி ஆடெல்லாம் மேய விடாம விரட்டிக்கிட்டே தெரிஞ்சுச்சு. அது முட்டை தாங்கண்ணா இருக்குது. அதுக்கு தான் பைபிள் விரட்டுது, எதுவும் சிக்க விட மாட்டேங்குது. ஆனால் எந்த குருவினே தெரில. வாரு எப்படி விரட்டுது வருங்க. ஆ தெரியாது, இங்கிட்டு இருந்து ஓடு அங்கிட்டு ஓடு அங்கிட்டு ஓடுன்னு பறந்து பறந்து வருது. நம்ம பசங்க அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. அவங்க பசி மய அப்படியே மயக்கத்தில் இருக்காங்க. ஆளுக்கு ஒரு சீட்டை பிடிச்சி படுங்க, நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நைட்டு தூக்கம் கட்டுறதுக்கு அதுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. பாரு ஆளுக்கு ஒரு பக்கம் அங்கே ஒரு பக்கம் தனித்தனியாக படுக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு அடி கேப் இருக்குது. ஒட்டி படுக்க மாட்டாங்க. வெயில் அடித்தா தான் இந்த மரத்தை ஓடி ஒட்டி ஒட்டி படுப்பாங்க. இப்போல்லாம் எவனும் ஒட்ட மாட்டாங்க.
இம்புட்டு பச்சை கணக்கு ஒருத்தன் கூட நிற்கிறானா, நடந்துக்கிட்டே இருக்குங்க. பேசாமல் தோட்டத்துக்கு தான் பற்றி போகணுங்க. போதும், இங்கே வரைக்கும் மேய்ஞ்சது என்கிட்ட மூணு மணி வரைக்கும் மேய்ஞ்சிட்டாங்க. அண்டே இப்போ எங்கே வேகமாக போகிற? அந்த மரத்தில் ஒன்றுமே கிடையாது. நெத்து என்ன இருக்காங்க உங்களுக்கு? அப்படியே திரும்பி இந்த முள்ளுக்குள்ளே போங்க, நல்ல புல்லு கிடக்கு. அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போங்க, தோட்டத்துக்கு போவோம். அண்டே சொன்னா கேளாண்டே, அப்புறம் எல்லாம் ஓடி தான் அலைஞ்சு டைம் வேஸ்ட் ஆயிரும். இந்த டைம் கரெக்டான டைம் தோட்டத்தில் மேய்கிறது. நேராக போய்கிட்டே இரு, அப்போ தான் கூட்டத்தை விட மாட்டேங்க. இப்போல்லாம் முள் எம்பிட்டு வளர்த்துருக்குன்னு தெரிலங்க. இதுக்குள்ளே பாதையே கண்டுபிடிச்சி போகிற கஷ்டம். இதா இருக்கா, இதுலேருந்து அங்கே சரியான டேஞ்சர் பாதை. இதுலேருந்து அந்த மரத்தை வரைக்கும் போகிறதுக்கு ரொம்ப சிரமம். முள் வளர்ந்துருச்சு. இப்போலாம் மழை பெஞ்சு இதுவே முள் எம்பிட்டு இருக்கு. முடியா கூட்டத்தோட வா. ஓடி ஓடி ஜெசிகா, நீனா மொதலாக இருப்ப, நீ என்ன கடைசியில் வர்ற? ஓடி ஓடி எலி, நேராக போங்க. இதுலேருந்து கோகா தான், அப்படியே முள்ளுக்குள்ளேயே போகணும். படு மோசங்க, ரொம்ப வளர்ந்துருச்சுங்க. கடைசியாக வரும்போது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு. ஒரு வாரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மழை வச்சு ரொம்ப இதாயிடுச்சு. இதுவே நல்லா வெயில் காலத்தில் சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த பக்கம் வந்தோம். சரியான இருட்டு, யாரும் வரமாட்டாங்க, ஒரு பயம் வரமாட்டாங்க இந்த ஏரியாவில். அஞ்சு மணிக்கு மேலே பார்க்க இந்த ஏரியாவில் ஒரு ஈக்காக்கா இருக்காது, நம்மளை தவிர இருப்பாங்க. நம்மளே வந்து எங்கன்னா வாண்டடாக வந்து மாட்டினா தான் உண்டு. முடியா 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 அத்தே நிறைய நெத்து காடுக்கு போங்க, ஒன்று விடாமல் திங்க போகிறீங்க. வாங்க போங்க, என்னமோ புதுசாக வர மாதிரியே டெய்லி வரீங்க வருஷமெல்லாம். முடிய முடியா நெத்து டைனோசே, நீ பறப்ப பறக்க மாட்டேன்ற. என்னடா பாதி பேர் தான் இருக்கீங்க, பாதி பிரிச்சுட்டாங்கடா. இங்கிட்ட அதுக்குள்ளே பிரிஞ்சு போயிருச்சேன். கருத்து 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 ஒருத்து கருத்துவனா இப்படி இப்படி சின்ன வயசு நடையா போகிற நடையா போகிற யாத்தே வெள்ள மாட்டா டூ ஐயா வெள்ள மாட்டேன் வெள்ள மாட்டேன் சிக்க மாட்டேன்றாங்க. உமச்சி ரசிகர் மன்றம் பார்த்து யாத்தாடி இவனா அவன் ஒதுங்கி போயிரும்டா. இதுக்கு வாடா கோச்ச, ஓடியா ஓடியா ஓடியா. பெண் கோயின் வரா, இந்த வர்றா வர்றா பெண் கோயின் யாத்தே சிக்க மாட்டா பயம் உள்ள. ஓடியா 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 வா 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 வா. பாதி வேற காணோம். பழுனே பாப்போமா, வெளி மசாலா திங்க போமா? ஆ மிளகா குழாயம் திங்க போவோம். ரொம்ப நாள் கழிச்சு நேற்று தான் பழுன்னு வகுறு நிறச்சிங்க. என்ன நடந்தது தெரியல, பைவலுக்கு வகுறு அப்படியே குறைஞ்சி வச்சு. சரி நண்பா, அங்கே போனோடனே நானும் வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறேன், எடுக்க முடியலங்க. நேற்றுலாம் மூணு பேர் மேய்ச்சோம். மூணு பேர் நின்று மேய்க்கிறதுல அப்படியே எங்கிட்ட பருத்தி கடை இதைவாது ஒன்று கடிச்சிருது. நம்மள கூட வைய பேர் இருக்குது, அது கடிச்சாலும் பரவாயில்ல. பக்கத்தில் பருத்தியை போட்டிருக்காங்க, அதை பயபோல் எப்படியாவது கடிச்சு போடுறாங்க. ஆனால் நல்லா மிளகா குளம் இருக்குது, வேலி மசாலா மழை பெய்ய நல்லா அதை மழை நல்லா தழுத்துருக்கு வரையா, அதை அப்படியே மேய போட்டுருவோம். கொஞ்சம் தரம் மேட்சாக இருக்குன்னு நல்லா கிடக்குங்க. அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டு விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கவா வரட்டா. முடிஞ்சால் வீடியோ எடுத்து பார்த்தேன், ஆனால் இன்றைக்கி எடுக்க முடியல. ரெண்டு பேர் இருக்கோம் இன்றைக்கி, சமாளிக்க முடியாது. பாப்போம் நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆடுகளோட வகுத்து தான் நப்பணுங்க, அதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வரட்டா பாப்பா, பாய். ஓடி டைனோசே கிளம்போ. ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். நல்லா அப்படியே குளிர் தாங்க முடியல. அப்படியே ஒன்றுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு ரொம்ப குன்னி படுத்து கிடக்காங்க. ரொம்ப கூதுற பார் பெண் கோயினை பார், பெண் கோயின் பெண் கோயின் ஆத்தே சிக்க மாட்டேன் நீ, ஆத்தே மாட்டேன் நீ வா. குளிர்தா, அதுக்கு தான் ரெண்டு பேருக்கு நிறைய இங்கிட்டு இங்கிட்டு உங்கள் அம்மை. ஆ நல்லா வருவீங்க, நல்லா தூங்க கொஞ்ச நேரம் வருவீங்க. நண்டு குடும்பமே இருக்குது.